இறையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள். இறையேசுவில் அன்பான சகோதர சகோதரிகளே, இறைவனும் இறைமகனும் ஆன நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தூய திருப்பெயரினால் இன்று உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு எதுவும் ஃபீஸ்டா? இன்னைக்கு ஃபீஸ்டா இல்லையா? பெருவிழாவா இல்லையா? சந்தேகமாக பார்க்குறீங்க. இன்னைக்கு ஃபீஸ்ட் இல்லையா? அப்போ ஃபீஸ்ட்டு தானே? யாராவது ஒரு புனிதர் இறந்து போனால் தான் ஃபீஸ்டா? இல்லை. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நமக்கு பெரு விழா. இன்று சிறப்பாக இந்த யூபிலி ஆண்டை நாம் எதிர்நோக்கின் ஆண்டாக பார்க்கணும். அப்படிதானே? நம்ம இல்லையா எதிர்நோக்கின் பயணிகள் என்று நம்மை நாமே அழைத்துக் கொள்கிறோம். அந்த எதிர்நோக்கிற் பயணிகளுக்கான உன்னதமான ஒரு அழைப்பை ஆண்டவர் என்று நமக்கு வழங்குகிறார். நான் ஆரம்பத்தில் ஒரு வார்த்தை சொன்னேன், கிழக்கு மேற்கு தெற்கு வடக்குன்னு சொல்லி. இங்கே இருக்கிற எல்லாருமே கடைசியாக உங்களுடைய 5 தலைமுறையும் காரமடை தானா? இல்லை. கொஞ்சம் பேர் வடக்க, கொஞ்சம் பேர் கிழக்க, கொஞ்சம் பேர் மேற்க, கொஞ்சம் பேர் தெற்க, அப்படிதானே? அப்போ இங்கே உங்கள் அனைவரையும் கூட்டி சேர்த்தது யாரு? ஆண்டவர். அதை நம்புகிறீர்களா இல்லையா? அப்பொழுது இன்று நான் இந்த பந்தியிலே அமர்ந்திருக்கிறேன். ஆண்டவர் தருகின்ற இந்த பெருவிழாவின் அவருடைய உயிர்ப்பின் நாளை நினைவு கூர்ந்து நாம் மேற்கொள்ளுகின்ற இந்த திருப்பலி என்பது அவர் நமக்கு வழங்குகின்ற பந்தி. இறை ஆட்சியின் முன் அனுபவமாக நாம் பெற இருக்கக்கூடிய இந்த பந்தியிலே கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் வடக்கிலிருந்தும் தெற்கிலிருந்துமாக கடவுள் நம்மை அழைத்து கொண்டார். எல்லோரும் வந்துட்டோம், விருந்துக்கு வந்தாச்சு. கடந்த வாரம் முழுவதும் நாம் ஒரு புத்தகத்திலிருந்து வாசகம் வாசித்தோம். அது வருடத்துக்கு ஒரு முறை வாசிக்கப்படும் முதல் வாசகம். எந்த புத்தகம்? யாராவது இந்த வாரம் ஃபுல்லாக பூசிக்க வந்தீங்களா? ரூத் புத்தகத்திலிருந்து ரூத்தை பற்றியே நாம் பார்க்கணும். ரூத்துங்கிறது யார்? இஸ்ராயல் பெண்ணா? மோவாபு நாட்டை சேர்ந்த ஒரு பெண். தனக்கென்று ஒரு கடவுள், தனக்கென்று ஒரு மக்களினம், குலம், மொழி என அனைத்தையும் தனக்கென்று கொண்டிருந்தவள். ஆனால் தன் கணவனை இழந்த பிறகு மாமியார் சொல்றாங்க, உன் மூத்தவ, உனக்கு மூத்த சகோதரி யார் இருந்தவன் சக்களத்தி போயிட்டா, நீயும் அதே மாதிரி உன் மக்களை பார்த்து போ என்று சொல்லுகின்ற பொழுது அவர் என்ன சொல்கிறார்?
உன் இனமே என் இனம், உன் கடவுளே என் கடவுள், உன் மக்களே என் மக்கள். ஒருபோதும் என்னை உன்னை விட்டு பிரிந்து போக விடாதே, சொல்லாதே அப்படின்னு சொல்றார். இன்று நாம் அனைவரும் அதே வார்த்தையை சொல்லாமல் சொல்லி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள். ஏனெனில் 3, 4, 5 தலைமுறைக்கு முன்னால் நாமும் ரூத்தை போல் எப்படி இருந்தோம்? பிற இனமாக, பிற மதமாக, பிற மொழி இனத்தவராகவோ பிற மக்கள் இனமாகவோ நாம் இருந்திருக்கலாம். ஆனால் இன்று ஆண்டவர் கூறுவது, என்னில் நீங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்க்கப்பட வேண்டும். இறையாட்சி என்று நாம் பார்க்கின்ற பொழுது லூக்கா நற்செய்தியிலே 3 விதமான உவமைகளை ஆண்டவர் பயன்படுத்துவதாக நம்முடைய நற்செய்தியாளர் கூறுகிறார். ஒன்று என்னன்னு சொல்லுங்க, என்று நாம் வாசிக்க கேட்ட இடுக்கண் உள்ள இடுக்கமான வாயில். இதற்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி வாசிங்கன்னா 2 வகையான சொல்றாரு. ஒன்று மிகவும் சிறிய விதையான கடுகு விதை, இன்னொன்று புளிப்பு மாவு. இவை அனைத்தும் நம் வாழ்விலே மிகவும் சிறியது என்று நாம் கருதுவது. ஆண்டவருக்கு இந்த சின்னதை பற்றி பேசுறதில் ரொம்ப பிடிக்கும். லிட்டில் திங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம் தெரேசா அம்மாள், புனித தெரேசா அம்மாளுக்கும் என்ன செய்வாங்க? லிட்டில் திங்ஸ். அவங்களும் பெயர் போனவங்க. சிறு சிறு காரியங்களில் ஆண்டவரை கண்டு அவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்வார். அதே போல் ஆண்டவர் இயேசு சிறு சிறு விஷயங்களை பற்றி பேசுவதிலே ரொம்ப அவருக்கு அலாதி பிரியம். இன்றும் இடுக்கண் வாயில் என்ற சிறிய விஷயத்தை பற்றி பேசுகிறார். கோயில் வாசல் நல்ல அகலமாக இருக்குது, ஒரு 5, 6, 7 பேர் நிற்கலாம், வரிசையாக நின்னா ஒரே இதில் வரலாம். இதை நான் குறுகி என் வீட்டில் உள்ளதை போல் கட்டியிருந்தா என்ன செல்வோம்? கோயில் வரும் பொழுது என்னென்னமோ செலவு பண்ணோம், இந்த வாயில கொஞ்சம் பெருசாக கட்டினா என்ன சொல்லுவோமா இல்லையா? அகண்ட வாயிலை தேடியே நாம் பல நேரங்களில் என்ன செய்து விடுகிறோம்? குறுகிய வாயிலை மறந்து விடுகிறோம். இன்று ஆண்டவர் எதிர்பார்ப்பது குறுகிய வாயில் வழியாக உன் உடல் செல்லுமா? இப்போ ரீசெண்டாக வந்த ஒரு படம், குழந்தைகள் பார்த்துருப்பீங்களா யாராவது? ஜுராசிக் பார்க் ரீபர்த்னு ஒரு படம் வந்துச்சா? யாரும் பார்க்கலையா? கூட்டிகிட்டு போகலையா வீட்டில்? யாராவது பார்த்தவங்க இருக்கீங்களா? யாருமே பார்க்கலையா? கடைசியாக அந்த படம் முடிவும் நேரத்தில் ஒரு கேட்டில் மாட்டிக்குவாங்க எல்லாரும். எல்லாரும் அந்த கேட்டின் இடைப்பட்ட பகுதியில் பூந்து போயிடலான்னு முயற்சிப்பாங்க, முடியாது. அப்போ அதன் வழியாக யார் போவா? சின்ன குழந்தை.
ஆபத்து இருக்கிறது என்று தெரிந்தும், உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்னாகுமோ என்று தெரியாத சூழ்நிலையிலும் கூட என்னது உள்ள பூந்து அந்த கேட்டை திறக்க ஓடும். இன்று ஆண்டவரும் அதைத்தான் குறிப்பிடுகிறார். குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியதே. நீ குழந்தைகள்லாம் கீழே உட்காந்துருக்காங்க, நீங்க எல்லாம் மேலே உட்காந்துருக்கீங்க. விண்ணரசுக்கு உரியவர்களுக்கு சேர் இல்லை. ஏன்? அவங்க இன்னும் மெச்சூர் ஆகலை, அவங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க, சேரை உட்காந்தா விளையாண்டுக்கிட்டு இழுத்துக்கிட்டு உடைச்சிருவாங்க. பல காரணங்களை சொல்லி அவர்களை குழந்தைகள், சின்னவங்க, இன்னும் வளரல, முதிர்ச்சி அடைய வேண்டும் என்று நாம் அவர்களை என்ன செய்து விடுகிறோம்? மட்டம் தட்டி கொண்டே இருக்கிறோம். ஆனால் இன்று ஆண்டவர் கூறுவது அந்த சிறுபிள்ளைத்தனத்தை தான். அந்த சிறுபிள்ளை அந்த கேட்டு வழியே போய் அவர்களுக்கு கதவு திறக்கலைன்னா அவர்கள் இறந்து விடுவார்கள். அப்படித்தானே? அப்படிதான் அந்த படத்தில் அந்த ஒரு காட்சி வருகிறது. இன்று இந்த குழந்தைகள் போல் நாம் மாறவில்லை என்றால் நானும் அந்த இடுக்கண் வாயில் வழியாக போக முடியாது. அழகான ஒரு சித்தரிப்பு படம் ஒன்று உண்டு. அதில் ஒருவர் நடந்து செல்கின்ற பொழுது தன்னுடைய மொழி என்ற ஒரு மூட்டை இருக்கும், அதை தூக்கி தோள்ல வச்சுக்குவார். அடுத்த சிறிது தூரம் போனதுக்கு பிறகு தன்னுடைய இனம் என்ற மூட்டை இருக்கும், அதையும் தோளில் தூக்கி வைத்துக் கொள்வார். அப்படியே போக போக ஜாதி, இனம், மனம், மொழி எல்லாரும் அதில் வரிசையாக இருக்கிறத பூரா தூக்கி தோளில் வைத்து கொண்டு செல்வார். இறுதியாக நிலைவாயின் வாழ்வு, சாவு கடந்து நிலைவாயிலுக்கு செல்ல வேண்டிய வாழ்வு எப்படி இருக்குமா? ரொம்ப சின்னதாக இருக்கும். அப்போ அவரால் இதையெல்லாம் தூக்கிட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டேன், இதை விட முடியலையே, மனசு இல்லையே, போயிடலாம் எப்படியாதுன்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணி என்ன செய்கிறாரு? உள்ள நுழைய முயற்சிக்கின்றார். ஆனால் அவரால் போக முடியல. கடைசியில் ஒரு பையை இறக்கலாம், எந்த பையை விடலாம்? சரி, நம்மளுடைய இனம்ங்கிறத விட்டுருவோம் அப்படின்னு அதை வைக்கிறார். முயற்சிக்கின்றார். மறுபடியும் அவரால் செல்ல முடியவில்லை. மறுபடியும் என்னத்தை விடலாம்? சரி, மொழிப்பற்று, தாய்மொழி தமிழ் வாழுக வளருகன்னு சொல்கிறோம், விட்டுறலாம். கடவுளுக்கு மொழி தேவையில்லை, என்ன மொழியும் பேசுவார் கடவுள், பிரச்சனை இல்லை. விடுறாரு, உள்ளே போக முடியல. சரி, மக்கள் அனைவரையும் கூட்டி சேர்க்கிறாரே, கிழக்கிலிருந்து மேற்கிலிருந்து எல்லாரும் கேள்விப்பட்டோமே, அப்போ எல்லாரும் ஒன்று தானே, நம்ம ஜாதியை விட்டுருவோம், நம்ம இனம்ங்கிறத விட்டுறலாம், மக்களுங்கிறத விட்டுறலாம், விடுறார். ஒவ்வொன்றாக அவர் தான் தூக்கி சென்ற மூட்டையை விட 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 அவருடைய உடம்பு என்ன ஆகுது? மெலிகிறது. உடம்போடு ஒட்டி கொண்டு இந்த உலகிலே அவர் சேர்த்து கொண்ட அனைத்தையும் விட விட உடம்பு அவருக்கு மெலிந்து எங்க செல்றாரு? நுழைவாயில் வழியாக நிலை வாழ்வுக்கு செல்வதாக அந்த தத்துருவ காட்சியானது இருக்கிறது. இன்று நாமும் பல நேரங்களில் நம்மிடையே பல மூட்டைகளை தூக்கி கொண்டு தேவையற்றவற்றை ஒட்டி கொண்டு என்ன செய்கிறோம்? இழுத்து கொண்டு நம் வாழ்வை கடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இறுதியிலே ஆண்டவர் எதிர்பார்ப்பது லிட்டில் திங்.
சின்ன ஒரு காரியத்தை தான் எதிர்பார்க்கிறார். என் பொருட்டு நீங்கள் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதே கடவுளின் திருவுளம் என்று அவர் சொல்லிச் செல்வதை நாம் பார்க்கிறோம். இன்று நாம் அனைவரும் ஒன்று என்று சொல்லிக் கொண்டாலும் நம்மிடையே பல வேறுபாடுகள், பிரிவுகள், மாற்றங்கள். ஆண்டவர் குதிரையை தேர்ந்து கொண்டிருக்கலாம், அல்லது வெகு தொலைவுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒட்டகத்தை தேர்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டு எதை தேர்ந்து கொள்கிறார்? கழுதையை தேர்ந்து கொள்கிறார். கொஞ்சம் தூரம் போகிறதுக்கு அதை பயன்படுத்தலாம். அதுக்கு மேலே அது என்ன ஆகும்? நாக்கு தள்ளி உக்காந்துரும். ஒட்டகம் 1000 கிலோமீட்டர் நடந்தாலும் களைப்பாகாது. குதிரையும் பல நூறு மைல்களுக்கு செல்லலாம். ஆனால் கழுதை அப்படி அல்ல, கொஞ்சம் தூரம்தான். மெனக்கெடுவது என்பது அதற்கு மிகவும் சிறிதான விஷயம். ஆண்டவர் ஒவ்வொன்றையும் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது சிறிய விஷயங்களை தேர்ந்தெடுத்ததற்கு காரணம், மிகப்பெரிய விஷயமாகிய இறையாட்சிக்கு மிகச் சிறிய ஒன்றே தேவை. இன்றைய முதல் வாசகத்தில் நாம் தெளிவாக பார்க்கிறோம். மானிடர் அனைவரின் செயல்களையும் எண்ணங்களையும் நான் அறிவேன். நாம் பல நேரங்களில் ஆண்டவர் இதை கண்டுகொள்ள மாட்டார், இதை பெரிதாக அவர் கருத்தில் எடுத்துக்கொள்ள மாட்டார். ஏனெனில் நான் விசுவசிக்கிறேன், நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று அலட்சியமாக நாம் பிற இனத்தார், பிற மொழியினர் என அவர் நம்மை கூட்டிச் சேர்க்கிறார் என்பதை மறந்துவிட்டு வாழ்கின்றோம். இன்று உங்கள் மத்தியில் ஒரு பிற இனத்தார் வராரு, ஒரு பிற மதத்தினர் வந்து ஆண்டவர் இயேசுவை பற்றி நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன், கிறிஸ்தவனாக மாற விரும்புகிறேன். அவர் என்ன செய்வோம்? உடனே welcome பண்ணுவோமா? என்ன பண்ணுவோம்? ஒரு வருஷம் நீங்கள் கோயிலுக்கு வரணும், எங்கள் அனைத்தையும் பின்பற்றணும். சரி, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, அவர் மாறிட்டார். உடனே அவரை வந்து வாசம் வாசிக்க விட்டுருவோமா? உங்களுக்கு இன்னும் அந்த மெச்சூரிட்டி வரல, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உடனே நாம் அவரை அனுமதிப்பதில்லை. இருந்தாலும் அவருடைய பேர் பழைய பேராக இருக்கலாம், அவருடைய மதத்தை சார்ந்த பெயராக இருக்கலாம். அந்த பெயரை கேட்கின்ற பொழுதெல்லாம் என்ன கேட்போம்? உடனே நீங்கள் கன்வெர்ட்டா கேட்போமா இல்லையா? நீங்கள் கன்வெர்ட்டா, மதம் மாறினவங்களா நீங்கள், உங்கள் பேரை ஏன் மாற்றிக்கல? ஆண்டவர் இங்கே பெயரை தேடவில்லை. உன் பேர் என்ன வேணாலும் இருக்கலாம், ஆனால் என்னை முன்னிட்டு நீ ஒன்றாக கூட்டப்படுகின்ற பொழுது எனக்கு உன்னுடைய பெயரோ ஜாதியோ மதமோ இனமோ மொழியோ எனக்கு தேவையில்லை.
ஆனால் இன்று நற்செய்தியில் குறிப்பிடுவதை போல, ஆண்டவரே நீங்கள் எனக்கு வந்தீங்க, பிரசங்கம் வச்சீங்க, உங்கள் வார்த்தையை நாங்கள்லாம் கேட்டோமே, ஒன்னாத்தானே இருந்தோம், எங்களை உள்ள விடுங்களே. அப்போ என்ன சொல்றாரு? உங்களை எனக்கு தெரியாது. ஏன் தெரியாதுன்னு சொல்லணும் ஆண்டவர்? நாம் அனைவரும் இங்கே ஒன்றாக கூட்டிச் சேர்க்கப்பட்டுள்ளோம். ஆனால் அந்த விருந்திலே பங்கெடுப்பதற்கான ஆயத்த ஆடை நம்மிடம் இல்லை. எனவேதான் உங்களை எனக்கு தெரியாது என்று சொல்கிறார். ஆயத்த ஆடை என்று வருகின்ற பொழுது, நாம் அனைவரும் ஒன்று என்று சொல்கின்ற பொழுது, உங்களிடையே வேறுபாடு வேண்டாம், உங்களிடையே பிரிவினை வேண்டாம், நாங்கள் அனைவரும் கடவுளின் பிள்ளைகள் என்ற மனப்பாங்கு ஒன்றை போதும் என்று அவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். திருத்தப்படுவது இப்போது மகிழ்ச்சிக்குரியதாய் இராமல் இருந்தாலும் துயரத்திற்குரியதாகவே தோன்றும். பின்னர் இவ்வாறு பயிற்சி பெற்றவர்கள் அமைதியையும் நேர்மையான வாழ்வையும் பயனாக பெறுவர் என்று இரண்டாம் வாசகத்தில் பவுலடியார் நம் வாழ்வின் முறை எப்படி இருக்க வேண்டும் என்று உணர்ந்து கொள்ள அழைக்கிறார். இன்னைக்கு நான் திருத்தப்படுகிறேன், திரு அவையின் சட்ட திருத்தங்கள் வழியாக, கடவுள் கொடுத்த கோட்பாடுகள் வழியாக திருத்தப்படுகிறேன் என்றால், இப்போ நான் இன்னைக்கு இதை பற்றி பேசிகிட்டே இருக்கிறேன், யாராவது ஒருத்தர் அதை போய் வெளியே ரெக்கார்ட் பண்ணி போடும் பொழுது அதை பார்த்தாங்கன்னா என்ன ஆகும்? உடனே மத்திய பிரதேசத்தில் ஒரு கன்னியரை ஒரு சிஸ்டரை அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அது மாதிரி நாமும் ஒரு நேரம் என்ன செய்யலாம், கைது செய்யப்படலாம். நீ எப்படி பேசலாம், நீ ஜாயத்தை தூண்டுகிறாய், பிரிவினையை தூண்டுகிறாய் என்று நாமும் கைது செய்யப்படலாம். ஆனால் தண்டிக்கப்படுவது என்பது பெரிதான விஷயம் அல்ல. மாறாக நேர்மையான வாழ்வையும் அமைதியையும் பயிற்சி பெற்றவர்களாகிய நாம் பெற வேண்டுமெனில் இது தேவையே என்று சொல்கிறார். இன்று நாம் கிறிஸ்தவர்களாக துன்பப்படுகின்ற பொழுது, வேதனைப்படுகின்ற பொழுது அவை தேவை என்று ஆண்டவரே எடுத்துரைக்கிறார். எப்ப சொல்றாரு? சொல்லிட்டு தானே போறாரு. எப்ப? சிலுவையில் அறையப்படுறது முன்னாடி சீடர்கள்ட்ட பேசியிருக்கப்பட்ட சொல்றாரு, இவர்கள்லாம் எனக்கு எல்லாம் எனக்கு செஞ்சாங்க, எனக்கே செஞ்சாங்கன்னா உங்களுக்கும் செய்வாங்க. நீ ஆண்டவர் என்கிறாய், கடவுள் என்கிறாய், எனக்கே இவங்க எல்லாம் செஞ்சாங்கன்னா உங்களுக்கும் இதை கண்டிப்பாக செய்வார்கள், தயாராக இருங்கள் என்று சொல்கிறார். எனவே இறை ஆட்சியை நாம் முன்னிறுத்தி வாழ வேண்டுமெனில் நம்மிடையே என்ன இருக்கக்கூடாது? பிரிவினைகள், வேற எந்த ஒரு சிற்றின்பத்திற்கான சிறு சிறு இன்பத்திற்கான ஈடுபாடுகள் எதுவுமே நம்மிடம் இருக்கக்கூடாது.
பலரும் சேர்ப்பதிலே இன்பம் காண்போம், அது சிறிதாக மாறிவிடும். ஆனால் கொடுப்பதிலே அது பேரின்பமாக மாறுகிறது என்று சொல்கிறார். தன்னலத்திலே வாழுகின்ற பொழுது இன்பமாக இருக்கலாம், ஆனால் அது சிறிதாக மாறிவிடுகிறது. அதே நேரம் பொது நலத்தில் நான் என்னையே அர்ப்பணிக்கின்ற பொழுது அது பேரின்பமாக மாறுகிறது. சின்ன வட்டத்திற்குள் நான் என்னை சிறைப்படுத்தி கொள்ள நினைக்கலாம், ஆனால் அது எனக்கு மட்டுமான சிற்றின்பமாக மாறுகிறது. ஆனால் வட்டங்களை உடைத்து கடந்து செல்லுகின்ற பொழுது அது பேரின்பமாக மாறுகிறது. இன்று கிறிஸ்தவத்திலும் நமது அரசாங்கமும் என்ன செய்கிறது? கிறிஸ்தவனா மாறினோடனே கிறிஸ்தவ அந்த ஜாதி, கிறிஸ்தவ அந்த ஜாதி. யாராவது ஒருவர் முயற்சித்தோமா, எனக்கு என் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் இந்தியன் கிறிஸ்தவன் மட்டும் போதும், என்னுடைய ஜாதி வேண்டான்னு யாராவது சொல்லியிருக்கோமா? நான் முயற்சி செஞ்சேன், என்னை தர மாட்டேன்ட்டாங்க. இந்தியன் கிறிஸ்தவன் மட்டும் எனக்கு போதும் என்று சொன்னேன், தரலை. தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு அப்ளை பண்ணி பார்த்தேன், 2 வருஷம் ஆகும், அலைய முடியுமா உங்களாலன்னு கேட்டாங்க. நான் இதை சார்ந்தவன் அல்ல என்று சொல்வதற்கு எத்தனை வருஷம் ஆகுமா? 2 வருஷம் ஆகும். நம் சிறுபான்மையினர் தலைவர் வந்திருந்தப்ப அவர்கிட்ட அந்த இதே கேள்வியை தான் நானும் கேட்டேன். எனக்கு இதை நான் மாற்றணும், என்ன பேசி சொல்லுங்கன்னா, நீங்கள் வாங்க போய் முதல் கேட்டுட்டு வாங்க, தரலைன்னா சொல்லுங்கள், நான் வாங்கி தர்றேன். ஆனாலும் அவர் சொல்வது, உங்களுக்கென்று அரசாங்கம் கொடுக்கப்பட்ட அந்த என்னது சலுகைகள்லாம் நீங்கள் இழந்து விடுவீர்கள், எனக்கு வேண்டாம், கொடுங்களேன் அப்படின்னா கிடைப்பது எளிது அல்ல. கிறிஸ்துவை முன்னிட்டு நான் துன்புறுத்தப்படுவேன் என்பதைத்தான் இது குறிக்கிறது. இன்று நாம் அனைவரும் ஒன்றாக கூட்டிச் சேர்க்கப்பட்டுள்ளோம். கூட்டிச் சேர்க்கப்பட்ட இந்த திருவிருந்திலே உள்ளே நுழைவது என்பது கடினமான விஷயம். நாம் அனைவரும் அங்கே அமர்ந்திருந்தால் இங்கே நாம் அனைவரும் உள்ளே இருக்கிறோம், வெளியே இருப்பவர்கள் வேறே என்று செல்லலாம். அதோ அங்கே சாலையிலே பயணிப்பவர்கள் அனைவரும் கிறிஸ்துவை அறியாதவர்களாக இருக்கலாம். அவர்கள் அனைவருக்கும் ஒரு அடையாளத்தை தருவேன் என்று சொல்கிறார். நாம் அனைவருமே அந்த அடையாளம். கிறிஸ்துவை முன்னிட்டு நாம் அடையாளமாக தரப்பட்டுள்ளோம். அறியாதவர்களுக்கு கிறிஸ்துவை அறியச் செய்ய அவருடைய ஆட்சியிலே அவர்களும் வந்து அமர வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுக்காகவும் பலருக்காகவும், இது அடிக்கடி எனக்கு நான் சொல்லுவேன், உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படுது. தயவு செய்து நீங்கள் யூதர்களுக்கு மட்டும்தான் இது என்று தொடக்க காலத்தில் கிறிஸ்தவர்களே அப்படி நம்பிட்டு இருந்தாங்க. தலைமை அப்போஸ்தலன் சொல்லப்படுற பேதுருவே அப்படித்தான் நம்பிக்கொண்டிருந்தார். அப்படிதானே பார்க்குறோம். ஆனால் அவர் யாரு சுட்டி காட்டுறா?
பவுலடியாரு, நீங்க தவறுல இருக்கீங்க, தவறான கோட்பாடுகளை மக்களுக்கு எடுத்துரைக்கிறீங்க, தவறு என்று அவர் சொல்வதை போல் தவறு என்பதை அவர் சுட்டி காட்டினார், கண்டித்தார். பிறகு ஆண்டவரே பேதுருவுக்கு ஒரு காட்சியில் என்ன சொல்கிறார்? இவை அனைத்தும் நான் படைக்கப்பட்ட, என்னால் படைக்கப்பட்ட உயிரினங்கள், இதை நீ தீட்டு என்று சொல்ல நீ யார்? பலருக்காகவுமே நான் சிந்தினேனே ஒழிய உனக்காக மட்டுமல்ல, உன் இனத்திற்கு மட்டுமல்ல, பலரும் என்னை நோக்கி என் பந்தியில் அமர வேண்டும் என்பதுதான் என் விருப்பம் என்று ஆண்டவர் என்று தெள்ளத் தெளிவாக எடுத்துரைக்கிறார். எனவே அவரது அழைப்பை ஆறுதலான விஷயம், சொல்லப்போனால் இது ஒரு ஆறுதலான விஷயம், மகிழ்வான விஷயம். நாம் அனைவரும் ஆண்டவருடைய இல்லத்திலே அவருடைய விண்ணக பேரின்பத்திலே அமரப்போகிறோம் என்பது ஆறுதலான மிகவும் மகிழ்வான விஷயம். ஆனால் பலருக்கு அது நெருடலை தருகின்ற விஷயமாக இக்காலத்தில் இருக்கின்றது. காரணம், நாம் தூக்கி சுமந்து கொண்டிருக்கக்கூடிய பல தேவையற்ற விஷயங்கள். தேவையானதில் மட்டும் நீங்கள் கருத்து கொள்ளுங்க, தேவையற்றதை பற்றி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம் என்பதைத்தான் இடுக்கண் வாயிலாக நுழைய நீங்கள் முயலுங்கள் என்று அழைக்கிறார். அந்த வாயிலில் நுழையிறதுக்கு மற்றதெல்லாம் தேவைப்படுமா? அதை எப்படா நுழையணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் நமக்கு கருத்தாக இருக்கும். வேற எந்த விஷயத்தை பற்றியும் நம்முடைய எண்ணமோ நம்மளுடைய முயற்சியோ நம்மளுடைய அனைத்தையுமோ என்ன செய்ய மாட்டோம், செலவிட மாட்டோம், விரயம் செய்ய மாட்டோம். அந்த நுழைவாயிலில் நுழைவது எப்படி என்ற ஒரே கருத்து. தேவையற்றதை பற்றி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம் என்று இன்று ஆண்டவர் அழைக்கிறார். எனவே நாம் பல திசைகளிலிருந்து இங்கே ஒன்றாக கூடியிருந்தாலும் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபை போல இறைவாக்கினராக இல்லை என்றாலும் இறையாட்சிக்கு உட்பட நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். புறம்பே தள்ளப்படாமல் நாம் அனைவரும் ஒன்றாக அவரிலே இணையப்படுவோம், இணைக்கப்படுவோம் என்ற நம்பிக்கையிலே இத்திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். ஆண்டவருடைய இறுதி அந்த உணவிலே நாம் சாதிக்கொரு கல்லறையும் வீதிக்கொரு சாதி கோயிலும் இல்லாமல், பிரிவினை இல்லாமல், பரலோகத்தின் பாதையை தடுக்காத வகையிலே வாழ இத்திருப்பலியிலே மன்றாடுவோம். பல நேரங்களில் நாமே பரலோகத்தின் பாதைக்கு தடையாக மாறிவிடுகிறோம். எனவே அந்த தடையாக மாறிவிடாமல் இடுக்கண் வாயிலாக நம்மை நாமே சிறு பிள்ளைகளைப் போல் மாற்றிக்கொண்டு விண்ணகத்திற்கு உரியவர்களாக மாற இப்பலியிலே இறைவனின் இறை ஆசிரியரை கேட்டு மன்றாடுவோம்.